ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அகல் விளக்கெல்லாம் எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப தேய்ச்சிலாம் கழுவ வேண்டாம், எப்படி க ஈஸியாக கழுவுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் துணி பவுடர் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் என்ன துணி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பவுடர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு அகல் அகல் விளக்கு நிறைய இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி துணி பவுடர் எடுத்துக்கோங்க. துணி பவுடர் எடுத்துகிட்டு அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அகல் விளக்கெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சாதாரண பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன், சுடு தண்ணி வேண்டாம். இந்த விளக்கெல்லாம் பழைய காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்து துணி பவுட்ரு கலந்த தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறலாம் இது. இல்லைன்னா ஒரு அரை நாள் ஊற வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஊறினாலும் ஒன்றும் இல்லை, நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து எடுத்துரும். அது நல்லா கலக்கி விட்டு ஊற வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. தண்ணி சூடாகட்டும். விளக்கெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. நான் ஒரு அரை நாள் ஊற வச்சுருக்கேன். இதிலே பாதி எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்துடும். இதை ரெண்டு தரம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு நம்ம சுட வச்சுருக்க தண்ணியில் இந்த அகல் விளக்கெல்லாம் போட்டுருங்க. நல்லா கொதித்த உடனே இந்த மாதிரி இடுக்கி வச்சு ஒவ்வொரு அகல் விளக்காக எடுத்து தட்டில் வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறதால பார்த்து பொறுமையாக எடுங்க, கையில் பற்றாமல் இப்போ பார்த்து எடுங்க. கொதிக்கும் போதே எடுத்தால் தான் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஒட்டாமல் வரும். எல்லா அகல் விளக்கையும் எடுத்துட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், விளக்கெல்லாம் எவ்வளோ அழகாக காஞ்ச மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். காய வச்சு எடுத்து வச்ச மாதிரியே இருக்கும் நல்லா. எண்ணெய் பிசுக்கும் கிடையாது. எல்லா விளக்கும் எவ்வளோ அழகாக காஞ்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். எடுத்த உடனே இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக கழுவியாச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.